தமிழ் தேசிய பேராசான் எங்கள் மரியாதைக்குரிய ஐயா பெ மணியரசன் அவர்களினுடைய பிறந்த நாளை முன்னிட்டு ராவணா வலையொலி ஒருங்கிணைத்திருக்கக்கூடிய.
இன்னும் துல்லியமாக, இன்னும் விரிவாக, இன்னும் வீரியமாக எடுத்துச் செல்வதற்கு இதை களமாக அமைத்திருப்பதற்கு நான் ராவணா தொலைக்காட்சி நண்பர்களுக்கு நான் பாராட்டுகிறேன். அவர் இசை பயின்றவர், இசையிலே பட்டம் பெற்றவர். நாங்கள் நடத்துகிற ஏகலைவன் எங்களுடைய தமிழர் கண்ணோட்டம் இதழிலே கூட இசை பற்றிய மிக நுணுக்கமான ஒரு கட்டுரையை எழுதியிருந்தார். அதுவரையிலும் அவருக்கு இசை பற்றி தெரியும் என்றே தெரியாது. தமிழ் இசையில் முறையாக பயின்று இசை பற்றிய பல கோணங்களிலே எழுதக்கூடிய ஆற்றல் பெற்றவர். ஒரு அரசியல் என்ற வகையில் தமிழ் தேசியம் என்ற கருத்தியலை இன்றைக்கு ஊடகம் என்பது மிகப்பெரிய நெருக்கடிக்கு இடையிலே இயங்கிக் கொண்டிருக்கிற ஒரு நிலைமை இருக்கிறது. இங்கே மட்டுமல்ல, கிட்டத்தட்ட உலகத்தினுடைய எல்லா இடங்களிலுமே சொன்னது போல தெரியணும், ஆனால் எதுவும் வந்துடக்கூடாது. அதுக்கு தான் என்ன, ரெண்டு ஆண்டு கழித்து தான் இறுதி அறிக்கை. இந்த இந்த குழு போட்டிருக்கிற அறிக்கை வந்தது. இந்த தேர்தலெல்லாம் அடுத்த தேர்தல் முடிஞ்ச பிறகு அப்புறம் பார்த்துக்கலாம், ஏன்னா யாருக்கும் வரக்கூடாது. ஏன், எதற்காக? இன்றைக்கு தமிழ் தேசியம் என்பது இளையோரினுடைய குரலாக, தமிழ்நாட்டு இளையோருடைய குரலாக மாறி வருகிறது.
தமிழ் தேசியத்தை தெருவெங்கும் தெளிப்பவர் பேமா. இல்லாத திராவிடத்தின் இடுப்பை அன்றாட முறிப்பவர். கிழக்கு கதிராய் எழுந்தவர் கொள்கை இலக்கை தெளிவாய் விதர்ப்பவர். கருத்தில் நஞ்சை கக்கும் நாவிற்கு அறத்தின் உண்மை உரைத்து நஞ்சை முறிப்பார். கருத்தில் நஞ்சை கக்கும் நாவிற்கு அறத்தின் உண்மை உரைத்து நஞ்சை முறிப்பார். ஆரிய திராவிட அட்டை கத்தியை தன் கூரிய அறிவால் குத்தி கிழிப்பார்.
தமிழ் பொக்கிஷங்களை கடவுள் நமக்காக வைத்திருக்கிறார். ஏனென்றால் இந்த தமிழ் தேசியம் என்ற இந்த இயக்கம் வெல்ல வேண்டுமென்றால் தமிழ் உணர்வு கொள்ள வேண்டும். தமிழ் உணர்வு கொள்ளும்போதுதான் இந்த தேசிய அந்த ஆற்றல் நமக்கு பற்றி பரவும்.
இப்போ எப்படி சொன்னாலும் ஒரு இதாக இருக்குது. ஏன்னா இந்த உண்மையான தந்தையும் உண்மையான பெரியாரும் நம்மக்கிட்ட இருக்கும்போது இந்த தந்தைங்கிற சொல்லும் பெரியாருங்கிற சொல்லும் ரொம்ப கவலைப்பட்டு போச்சு. தமிழ்நாட்டில் எப்படி புரட்சிங்கிற புரட்சிங்கிற சொல்லுக்கு வறட்சி வந்து போச்சோ, எனக்கு வந்தயம் போலாம் புரட்சி போட்டுக்கிறான்ல, வந்தயம் போனவெல்லாம் பேருக்கு பின்னாடி புரட்சின்னு போட்டு. ஆனால் தந்தை என்கிற அந்த புனிதமான உறவும் பெரியார் என்கிற பெருமதிப்புமிக்க அந்த அந்த சொல்லும் வந்து பெரியாரை பேணாது ஒழுகீர் பெரியாரால் பேரா இடும்பை தரும்னு வள்ளுவ பெருமகனார் பாடுறார். நான் ஒரு கூட்டம் நடத்த இருக்கிறேன். இந்த குறளை போட்டு பெரியாரை போற்றுவோம்னு ஒரு கூட்டம் நடத்த போகிறேன். உண்மையிலே சொல்கிறேன், இல்லை உண்மையிலே பெரியாரை போற்றுவோம். தம்பி vijay அம்பேத்கருக்கு மாலை போட்டு பூ போட்டாப்ல, என்னங்க கும்பிடலை அப்படின்னு, அது ஸ்கிரிப்டில் இல்லையேங்கிற மாதிரி எழுதுனவன் அப்படியே பூவை போட்டு அவரை கும்பிட்டுவாங்கன்னு சொல்ல. வீழ்வது நாமாக இருந்தாலும் வாழ்வது தமிழாக இருக்கட்டும் என்ற முழக்கத்தை வைப்பார்கள். தமிழனென்று சொல்லடா தலை நிமிர்ந்து நில்லடா நமக்கு முன்னாடி சொல்வார்கள். தாலி அத்துக்கிட்டு ஓடினவன் கூட்டத்தில் மாட்டுக்கும்போது திருடன் திருடன் கத்துவான். இங்கிட்டு தான் போனான் இங்கிட்டு தான் போனானோ நம்ம எங்கிட்டோ தேடுவோம், பக்கத்தில் தான் இருப்பான். அவன் தான் திராவிடன்.
மிகச்சரியாக ஆதித்தனார் வந்து naam tamilar என்று பேர் வச்சு இயக்கம் நடத்தினார். தமிழ்நாடு விடுதலையை கொள்கையை அறிவித்தார். ஈழத்தையும் சேர்த்துக்கலாம் என்று சொன்னார். தமிழ்நாடு விடுதலையை கொள்கையை சரியாக ஆரம்பித்தார். ஒரு ரெண்டு தேர்தல் தேர்தலில் தோத்த உடனே அப்படியே பலவீனம் அடைஞ்சு போய் திமுகவிலே சேர்ந்துட்டார். அறுபத்தேழில் அறுபத்தி ரெண்டு தேர்தலில் தோல்வி அடைஞ்ச உடனே இந்த பலவீனங்கள், இந்த மாதிரியான பலவீனம் நம்ம இனத்திலேருந்து வந்ததுனால தான் தொக்கா போயிடுச்சு. அவங்களுக்கெல்லாம் தொக்கா போயிடுச்சு. இப்போ அந்த மாதிரி வளைச்சி பார்க்குறாங்க, Seeman ஐ வளைக்க முடியல. அதான் பிரச்சனை. ஆமாம், நாங்கள் தான் பொன்மொழி வச்சுருக்கோமே, கடந்த கால சாதனைகளிலிருந்து வீரம் பெறுவோம், கடந்த கால தவறுகளிலிருந்து பாடம் பெறுவோம்.